அதிமுகவின் மூத்த தலைவராக விளங்கிய செங்கோட்டையன் வந்து தவெகவில் இணைஞ்ச பிறகு ஒட்டுமொத்த அரசியல் களமும் விஜயினுடைய அரசியல் நுணுக்கத்தையும் வியூகத்தையும் கவனிக்க தொடங்கி இருக்குன்னே சொல்லலாம். பல இளைஞர் படையை கொண்ட கட்சி. இந்த கட்சியில் மூத்த அனுபவம் கொண்ட செங்கோட்டையன் இணைஞ்சிருப்பது தவெகவிற்கு வந்து கூடுதல் பலத்தை ஏற்படுத்தும் வகையில் இருப்பதாக தான் அரசியல் நோக்கர்கள் கருதுறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலங்களில் செங்கோட்டையனின் செயல்பாடு என்னங்கிறத அலசி பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். செங்கோட்டையன் வந்து அதிமுகவில் ஜெயலலிதாவுக்கு விருப்பமான விசுவாசியாக இருந்தவர். அதாவது ஜெயலலிதாவுக்கு தேர்தல் காலகட்டங்களில் வந்து ரூட் போட்டு கொடுத்தவர். தேர்தல் காலகட்டத்தில் செங்கோட்டையன் போடும் ரூட்டை பற்றி தான் ஜெயலலிதா வந்து பிரச்சார களத்தில் இறங்குவாங்க. அந்த அளவுக்கு செங்கோட்டையன் மிக அழகாக ரூட் போட்டு கொடுத்து வெற்றி பாதைக்கு முதலமைச்சர் ஜெயலலிதாவை அழைத்து தான் சொல்லலாம். ஜெயலலிதாவின் வெற்றிக்கு ஒரு வகையில் செங்கோட்டையனுடைய அந்த ரூட் அந்த ஒரு காரணமாக இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தெளிவான ஒரு ரூட்டு பாதையை வந்து அமைச்சிருப்பார். தற்போது அந்த வழியில் விஜய்க்கும் புது ரூட்டு போட்டு கொடுத்துருக்காரு செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து கிட்டத்தட்ட புஸ்ஸி ஆனந்த் உறுதி பண்ணியிருக்காரு. இனி விஜய் செங்கோட்டையன் வழியில் செல்வார் அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காரு. செங்கோட்டை வழியில் நாங்களும் பின்பற்றுவோம் அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. அதாவது கட்சி தலைமை என்ன சொல்லுதோ அதை நாங்கள் பின்பற்ற சொல்லியிருக்காங்க. எங்கள் தலைவர் இவங்க வந்து விஜய் அவர்கள் வந்து செங்கோட்டையன் பாதையில் வந்து செல்வார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஜெயலலிதாவுக்கு போட்ட அதே வெற்றி ரூட்டாக தான் விஜய்க்கு வந்து செங்கோட்டையன் போட போகிறாரு. அந்த வெற்றி ரூட்டு செங்கோட்டையனுக்கு விஜய்க்கு வெற்றி வகை எவ்வளோ தேடி தருங்கிறது போக போக தான் தெரியும். என்றாலும் இந்த கூட்டணி ஒரு மகத்தான கூட்டணியாக தான் இருப்பதாக தான் அரசியல் நோக்கர்கள் வந்து கருதுகிறாங்க.